எனக்கு என்ன பின்புலம் இருந்தது? எனக்கு யார் இருந்தா? எங்க அப்பா முதலமைச்சரா, இல்ல எங்க தாத்தா முதலமைச்சரா? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இல்ல எங்க அப்பா அமைச்சரா, இல்ல சட்டமன்ற உறுப்பினர்? ஒண்ணும் இல்ல. ஒரு பாமரன் விவசாயி, ஒரு காட்டு கிராமம், ராமநாதபுரத்தில் சிவகங்கையில ஒரு சின்ன கிராமத்துல இருந்த எளிய மகன். எனக்கு தொலைக்காட்சி இல்ல, பொருளாதாரம் இல்ல, ஒண்ணும் இல்ல. இங்கே சொன்ன தங்கச்சி போல ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு சின்னம். 75 வருஷமா ஒரே சின்னம்லாம் இல்லை எனக்கு. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு சின்னம். ஆனாலும் நின்னம் மக்களை நம்பி. ஒரு எளிய மகன் தன் பேச்சால் பேசி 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 36 லட்சம் வாக்குகளை பெற்று தனித்து ஒரு கட்சி மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியா வந்திருக்குன்னா காரணம் பேச்சு. வெறும் பேச்சல்ல, என் மூச்சை பேச்சாக்கி தமிழ் மக்களின் இன உணர்வு மான உணர்வை தட்டி எழுப்பி ஒன்று திரட்டி பெற்றது. அதனால பேச்சு சாதாரணம் இல்லை. என் உடன் பிறந்தானே, பேச்சு வலிமை மிக்க ஆயுதம்.